எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையான என்று பரிவோடு மகிழ்ந்த அல்சயம் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம், விஸ்வாவசு வருடம், ஆடி மாதம் மூன்றாம் தேதி சனிக்கிழமை, பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஏழே முக்கால் மணி முதல் எட்டே முக்கால் மணி வரை, மாலை நாலே முக்கால் மணி முதல் ஐந்தே முக்கால் மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டரை மணி முதல் ஒன்னே கால் மணி வரை, இரவு ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. இன்றைய திதி நவமி திதி மதியம் ஒரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, பின்பு தசமி திதி. நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். யோகம் சூலம் நாம யோகம். கரணம் கரசை கர்ணம் மதியம் ஒரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, பின்பு வணிசை கர்ணம். சந்திராஷ்டமம் கன்னிராசி அஸ்த நட்சத்திரம். கிரக நிலவரங்கள்: மேச ராசியில் சந்திர பகவான், ரிஷப ராசியில் சுக்கிர பகவான், மிதுன ராசியில் புதன் பகவான் மற்றும் குரு பகவான், கடகராசியில் சூரிய பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். ஸோ இந்த மாதம் ஃபுல்லாகவே நம்ம தெய்வ வழிபாடு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களோட குலதெய்வ வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அல்லது வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு வழிபாடு பண்ணுறது அதோட மிக சிறப்பானது. அமாவாசை அன்னைக்கு வழிபாடு பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் செஞ்ச பாவவினைகள், போன ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச பாவனைகள் எல்லாமே வந்து படிப்படியாக குறையும். அதே மாதிரி வந்து பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் வழிபாடு பண்ண பண்ண வந்து பார்த்தீங்கன்னா செல்வ வளம் வந்து பெருகும். ஓகேங்களா? பதவி உயர்வு, ஆரோக்கியம் எல்லாமே வந்து கூடும். அடுத்து வந்து பௌர்ணமி அமாவாசை போக முடியல சார் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து லக்னம் இருக்கும், அதுக்கு அஞ்சாம் இடம். ஓகேங்களா? அது என்ன ராசின்னு பாருங்க. அந்த ராசிக்கு உண்டான கிரகத்துக்கு உண்டான கிழமை அன்னைக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப சிறப்பு. ப்ளஸ் அந்த கிரகம் எந்த ராசியில் உட்காந்துருக்கோ அந்த கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து போயிட்டு வரலாம். இந்த மாதிரி ஆப்ஷன் வந்து இருக்குது குலதெய்வம் வழிபாடு பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? அடுத்தது குலதெய்வம் வந்து ரொம்ப லாங்காக இருந்தால் வீட்டில் இருந்துக்கிட்டே அது எந்த திசையை நோக்கி இருக்கோ அந்த திசையை நோக்கி நீங்கள் வழிபாடு பண்ணாலும் நிச்சயமாக உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அது தினைக்கு நீங்கள் வழிபாடு பண்ணணும். ஓகேங்களா?
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா திதியோட தேவதைகள் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஒன்றாம் தேதியிலேருந்து நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் புதுசாக பார்க்குறவங்க அந்த பழைய வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் பாருங்கள். அந்த இதையும் வழிபாடு பண்ணலாம், அதுவும் உங்களுக்கு வந்து பவர்ஃபுல்லாக கிடைக்கும். மூணாவதாக நம்ம கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா கர்மக்காரகனான சனி பகவான் ஜாதகத்தில் எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கோ அந்த கிரகத்துக்கு உண்டான தெய்வத்தை கொடுக்குறோம். இதுதான் வந்து மிகவும் பவர்ஃபுல்லானது. நீங்கள் இந்த தெய்வத்தை ஒன்றை பிடிச்சிக்கிட்டாவே போதுமானது. குலதெய்வம் இம்பார்ட்டன்ட். குலதெய்வத்துக்கு அடுத்து இந்த தெய்வத்தை உங்களுக்கு இப்போ சொல்லக்கூடிய தெய்வங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள். அதை நீங்கள் பிடிச்சிட்டாவே நிச்சயமாக வெற்றி அடைய முடியும். சனி பகவானோட ஒன்று அஞ்சு ஒம்பது ரெண்டு பன்னெண்டு மூணு ஏழு பதினொன்று எந்த கிரகம் இருக்கோ அதுக்கு உண்டானதை தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தெரியாதவங்க வந்து கீழே உள்ள நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு வந்து சனி பகவானோட செவ்வாயும் கேதும் சேர்ந்து இருந்தால் ஆஞ்சநேயர் வழிபாடு. இப்போ நிறைய பேர் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுவீங்க, ஆனால் சில பேருக்கு சக்ஸஸ் ஆகுது. சில பேர் பாருங்க, சில தெய்வத்தை பிடிச்சிப்பாங்க, அவங்க வந்து வெற்றி அடைஞ்சிருப்பாங்க. அந்த காம்பினேஷன் வந்து இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது அவங்க தெய்வத்துக்கு வந்து சூட்டபிள் ஆகும். ஆனால் நிறைய பேர் தெரியாம இப்போ திருவண்ணாமலை சுத்திக்கிட்டு இருப்பாங்க, திருச்செந்தூர் போவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்துல வந்து அந்த அமைப்பு இருந்தால் அவங்களுக்கு மட்டும்தான் வெற்றி அடையும். ஓகேங்களா? மற்றவங்க போனால் வெற்றி அடையாது. அவங்க போனாங்க, அவங்க வந்து சம்பாரிச்சாங்க, நல்லா வெற்றி அடைஞ்சாங்கன்னா அவங்களுக்கு அந்த கிரகத்தோட அமைப்பு இருக்கனால தான் வெற்றி அடைய முடியும். ஓகேங்களா? இது உங்க ஜாதகத்துல உண்டான அமைப்பு இருக்கான்னு பாத்துங்க. சனி பகவானோட செவ்வாய் கேது சேர்ந்து இருந்தால் ஆஞ்சநேயர். அடுத்து வந்து சனி பகவானோட புதனும் குருவும் சேர்ந்து இருந்தால் கிருஷ்ணன் வழிபாடு. ஓகேங்களா? புதன் குரு சனி பகவான் சேர்ந்து இருந்தால் கிருஷ்ணன் வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பானது. ஓகே, இன்று புதுசா பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் பாருங்க, இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணம் தான் நம்ம குறிச்சுக்கிட்டு இருக்கோம். தினைக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசமா நம்ம அந்த பயணம் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பர்மனன்ட் மார்க்கர் வாங்கிக்கிங்க. Red colour, blue colour, green colour இருக்கும். இதை வந்து உங்களோட மணிக்கட்டில் சொல்லக்கூடிய நம்பரை வந்து இந்த மணிக்கட்டில் எழுதுங்க. நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு வந்து உறுதியானது. ஓகேங்களா? மேச ராசிக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி மூணு. ரிஷபராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி நாலு. மிதுன ராசிக்கு ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து எண்பத்தி நாலு. கடகராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஏழு. சிம்ம ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து பதினாறு. கன்னிராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து பத்து. துலாம் ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து ஜீரோ நாலு. விருச்சக ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து இருபத்தி ஆறு. தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ரெண்டு. மகர ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி அஞ்சு. கும்ப ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. மீன ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ஒன்று. ஸோ இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் சூரி. விடைபெறுவது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.